ஹாய், உங்கள் GJ guessing channel. பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் இது. இன்னும் பேமெண்ட் வரல, கொஞ்சம் உதவி செய்யுங்க. யாரும் உங்களுக்கு தெரிஞ்ச யூடியூப்காரர் தெரிஞ்சவங்க இருந்தால் இதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ண உதவி செய்யுங்க. உங்களை நம்பி தான் நான் இதில் வீடியோ போடுறேன். டாலர் நேற்று நைட்டே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் உதவி செய்யுங்க. உங்களால் ஒரு புண்ணியமாக இருக்கட்டும். உதவி செஞ்சு எனக்கு ஒரு இது மட்டும் ரெக்கவர் பண்ணி கொடுங்க. நான் தயவுசெய்து கேட்டுக்கிறேன். நான் கஷ்டப்பட்டு எடுத்து வரேன், வீண் போகக்கூடாது. அதுக்காக தான் கேட்டேன். நான் நேற்று அடித்த ரிசல்ட்டு 223. நம்ம கெஸிங் சேனலில் 224. ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. இல்லை மூணு மட்டும் இருந்துச்சுன்னா நேற்று மூணு நம்பர் வின்னிங் ஆகிருக்கு, மிஸ் ஆகிடுச்சு. நேற்று போட்ட வீடியோவில் ஒரே ஒரு மூணு மட்டும் இருந்துச்சுன்னா நேற்று மூணு நம்பர் வின்னிங் ஆகிருக்கும். வின்னிங் வேணாம், புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதகமாக இருக்கலாம், அது எங்கள் ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதேமாதிரி ஒரு லைக்கு மட்டும் பண்ணிடுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 3, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்தது 8, அதுக்கடுத்து 0. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி முடி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு பாருங்கள், லாஸ்ட்டு முடி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 93, அதுக்கடுத்தது 67. பிசியில் 83, அதுக்கடுத்தது 70. ஏசியில் 82, அதுக்கடுத்து 09. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி முடி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் சி 5, அதுக்கடுத்தது 7, பி 8, அதுக்கடுத்தது 9, ஏ 3, அதுக்கடுத்தது 0. வின்னிங் இருக்குது. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது பாஸில் 771, அதுக்கு அடுத்தது 665, அதுக்கு அடுத்தது 547, அதுக்கு அடுத்தது 858. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஏபி பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது 339, அதுக்கு அடுத்தது 308. அதுக்கு அடுத்தது 143. அதுக்கு அடுத்தது 760. அதுக்கு அடுத்தது 906. அதுக்கு அடுத்தது 832. அதுக்கு அடுத்தது 697. அதுக்கு அடுத்தது 096. அதுக்கு அடுத்தது 500. வின்னிங் இருக்குது. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 8305. அதுக்கு அடுத்தது 5334. அதுக்கு அடுத்தது 0800. அதுக்கு அடுத்தது 6441. வின்னிங் இருக்குது. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 98091. அதுக்கு அடுத்தது 25393. அதுக்கு அடுத்தது 01900. அதுக்கு அடுத்தது 57110. வின்னிங்கே இருக்குது. அஞ்சு நம்பரில் வின்னிங்கே இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அஞ்சு நம்பரில் வின்னிங்கே இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக.